நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த வீடு வாங்கும் யோகம், சொந்த வீடு சொந்த வீடு வாங்கும் அமைப்பு யோகம் எப்படின்னு வச்சுக்கலாம். சொந்த வீடு வாங்குகிற அமைப்பு யார் யாருக்கு இருக்குது, யோகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷார்ட்டாக வீடியோ போடணுங்கிறதுக்காக அவசரமாக சொல்கிறேன், பார்த்துங்க. செவ்வாய் செவ்வாய் தான் வந்து பூமிக்காரகன். செவ்வாய் செவ்வாய் தான் வந்து நம்ம ஜோதிட ரீதியில் பூமிக்கு காரகனாக விளங்குற ஒரு செவ்வாய். நீங்கள் என்ன லக்னமாக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் அந்த செவ்வாய் வந்து நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருக்கணும் அப்படின்னா சு குரு சுக்கிரன் தொடர்பில் இருக்கணும். குரு சுக்கிரன் தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த லக்னம் என்ன லக்னமாக வேணால் இருங்க. உதாரணத்துக்கு கடக லக்னம் போகிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருக்கணும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்காம் வீட்டில் இருக்கணும். இங்கே நாலாம் வீட்டில் இருக்கணும். இல்லைன்னா அஞ்சு ஆறு அஞ்சில் இருக்கலாம், இங்கே இருக்கலாம், அஞ்சாம் இடத்துல இருக்கலாம். அடுத்தது ஆறு ஏழு ஏழாம் இடம். உங்கள் வீட்டுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன், மற்ற பலன்களுக்கெல்லாம் வேறு கணக்கு. வீடு அமையணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். ஏழு எட்டு, எட்டில் இருக்கக்கூடாது. அடுத்து ஒம்பது இங்கே இருக்கலாம். பத்து பதினொன்று இங்கே லாபம் லாப வீட்டில் இங்கே இருக்கலாம். பதினொன்று இங்கே இருக்கக்கூடாது. பன்னெண்டு இந்த வீடுகளில் இருக்கக்கூடாது. பன்னெண்டு இங்கே ஒன்று ரெண்டு மூணு இங்கே இருக்கக்கூடாது. அடுத்தது இங்கே ஆறு இங்கே இருந்தாலும் செவ்வாய் எங்கே இருந்தாலும் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, மெயின் ரீசன் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா, செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அந்த செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு செவ்வாய் அப்படின்னு ஒரு கோள்கள் போட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் என்ன கட்டமாக இருக்கட்டும், என்ன லக்னமாக இருக்கட்டும், இந்த லக்னத்தில் இருந்து இந்த செவ்வாயோட வந்து குரு அப்படின்னு ஒரு கிரகம் இணைஞ்சிருக்கணும், குரு சேர்ந்துருக்கணும். குரு போட்டிருக்கான்னு பாருங்கள். அடுத்தது சுக்கிரன் இது இருக்கான்னு பாருங்கள். இந்த ரெண்டில் எது வேணால் இருக்கலாம். இந்த ரெண்டு கிரகங்களும் செவ்வாயோட இணைஞ்சிருந்தால் உங்களுக்கு பூமி யோகம் கண்டிப்பாக உண்டு. அது எத்தனாவது பொட்டியில் இருந்தாலும் சரி, பன்னெண்டு ஆறு ஆறு எட்டு பன்னெண்டு மட்டும் இருக்கக்கூடாது. ஆனால் அதில் இருந்தாலும் கூட ஆறு எட்டு பன்னெண்டு இதில் இருக்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த கிரகங்களோட இணைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யோகம் உண்டுன்னு அர்த்தம். செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவார். பூமிக்காரகன் சுப கிரகங்களோட இணைஞ்சிட்டாரு அப்படின்னாலே உங்களுக்கு நன்மை உண்டுன்னு அர்த்தம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ரூல்ஸு, செவ்வாயிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கணும். புரியுதுங்களா? செவ்வாயிலிருந்து அஞ்சாம் இடத்துல குரு இருக்கணும். ஏன்னா குருவினுடைய ஒன்பதாம் பார்வை இவர் மேலே படும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த ஒன்பதாம் பார்வையால் குரு வந்து செவ்வாயை பார்ப்பார். பார்த்துட்டாருன்னா உங்களுக்கு பூமி யோகம் என்னைக்கு இருந்தாலும் உண்டுன்னு அர்த்தம், வாங்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது செவ்வாயிலிருந்து ஏழாம் வீட்டில் குரு இருக்கணும்.
இங்கே இருந்ததுன்னா நேரடியாக ஏழாம் பார்வையை பார்த்துருவார் செவ்வாய். குரு ஏழாம் பார்வையை பார்த்துருவார். அப்பவும் உங்களுக்கு பூமி யோகம் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயிலிருந்து ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கணும். இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு செவ்வாயை வந்து குரு பார்த்துருவார். இந்த அமைப்பில், அதாவது எந்த பொட்டியில் இருந்தாலும், நான் உதாரணத்துக்கு இந்த லக்கணம் போட்டு இந்த பொட்டி போட்டிருக்கேன், வேறு எந்த லக்கணமாக நீங்கள் இந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த லக்கணத்துலேருந்து உங்களுக்கு எங்கள் வீட்டில் லக்கணத்துலேயே செவ்வாய் இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய்ங்கிற இடம் எந்த இடத்துல செவ்வாயின்னு எழுதியிருக்குதோ அந்த வீட்டில் இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்கள்ல குரு இருந்துருச்சுன்னா உங்களுக்கு பூமி யோகம் கண்டிப்பாக உண்டு. சரி, இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க எங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா ஓகே. அதே மாதிரி உச்ச சுக்கிரனுடைய நேரு ஏழாம் பார்வை, சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும்தான். அதனால் இந்த உச்ச சுக்கிரன் வந்து இங்கே இருப்பார். இல்லைனாலும் சுக்கிரனுடைய பார்வை நேருக்கு நேர் இருக்குதுனாலும் உங்களுக்கு உண்டு. சுக்கரன்லேருந்து செவ்வாயிலிருந்து சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருந்தாருன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். சுக்கிரன் செவ்வாய் எங்கே இருக்குதோ அந்த பொட்டியிலிருந்து நேர் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த மாதிரி இருந்துருச்சுனாலும் உங்களுக்கு உண்டு. செவ்வாயிலிருந்து சுக்கிரன் நேர் ஏழாம் பார்வையாக செவ்வாயிலிருந்து சுக்கிரன் பார்த்துட்டாரு அப்படின்னாலும் உங்களுக்கு பூமி யோகம் உண்டு. சரி, இந்த இதெல்லாம் ஓகேங்களா? இப்போ இல்லாதவங்களுக்கு என்ன அமைப்பு, ஏன் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்படின்னு இப்போ வந்து இல்லாதவங்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாயிலிருந்து நேர் செவ்வாயோட சனி இணையக்கூடாது, இது தப்பு. அடுத்தது ராகு. ஈ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் வந்து ஆட்சி வீட்டில் உட்காந்துருந்தாலும் சரி, உச்ச வீட்டில் உட்காந்துருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும், இதுவும் உதாரணத்துக்கு தான் போட்டிருக்கிறேன். அதாவது இந்த சனி செவ்வாய் ராகு இது இணையக்கூடாது. செவ்வாய் எங்கே உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி, செவ்வாயின்னு போட்டிருந்துருச்சுன்னா அந்த வீட்டுக்கு வீட்டு கூட சனி ராகு இது இணையவே கூடாது. இணைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பூமி சம்பந்தமான பிரச்சனை காலத்துக்கும் இருக்க தான் செய்யும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறன்னா, உங்களுக்கு அதே மாதிரி செவ்வாயின்னு போட்டிருக்குதுன்னா நேர் ஆப்போசிட்டு ஏழாம் வீட்டிலிருந்து சனி பார்க்கக்கூடாது. சனி இங்கே இருக்கார் அப்படின்னா இங்கேருந்து இங்கே பார்த்துருவார். அவர் சனியினுடைய ஏழாம் பார்வையை நேருக்கு நேர் பெறக்கூடாது செவ்வாய். அது மூன்றாம் பார்வையாக கூட பெற்றலாம், அல்லது பத்தாம் பார்வையை கூட பெற்றலாம், அதுவும் தொல்லை தான். அது கூட ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். இது வந்து கடுமையான பாதிப்பில் இருக்கும். இங்கே செவ்வாய் இருக்கார், இங்கே சனி இருக்கார், இது கடுமையான பாதிப்பு. அதே மாதிரி இங்கே செவ்வாய் இருக்கார், இங்கே சனி இருக்காரா, ஒத்தே வராது. இவங்க வந்து பூமிக்காக காலத்துக்கும் வந்து இவங்க பூமிக்காக போராடுறது பூமி பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். என்னன்னா இதில் வந்து குரு பார்வை இந்த இடங்கள்ல இருந்து இதில் வந்து ச இங்கிருந்து ஐந்தாம் வீட்டில் குரு இருந்துட்டாருன்னா ஓரளவுக்கு மட்டுப்படும், அந்த பிரச்சனைகள் மட்டுப்படும், அப்படியே ஜமாளிச்சுக்கலாம். ஆனால் குரு பார்வையும் இல்லை, இதே மாதிரி சனி செவ்வாயே இருக்குது அப்படின்னா இது வந்து தீர்க்கவே முடியாது. இதுக்கு வந்து பரிகாரம்னு அது இதுன்னு சொல்லி ஏமாற்ற போகிறாங்க. நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம், சரிங்களா? இதுக்கு என்ன பரிகாரம்னா ஒரே ஐடி ஐடியா தான். அந்த வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வீட்டினுடைய அடுத்த வாரிசுகளோ அல்லது குழந்தைகளோ மனைவியோ அவங்களுக்கு யாருக்காவது இந்த அமைப்பு இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறது மாற்றிக்கிறது அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயம். அப்படி பண்ணிக்கிட்டால் அந்த பூமி வந்து உங்களுக்கு தங்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க பேரில் பண்ணிட்டீங்கன்னா அது காலத்துக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பிரச்சனை அல்லது டாக்குமெண்ட் வராமல் போகிறது இந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய கொண்டு வந்து விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த அமைப்பு இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பக்குவமாக செஞ்சுக்கணும். அதுக்கு மேலே இன்னும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதுதான் குரு பார்வை. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த இடங்கள்ல இருந்து அஞ்சு ஏழு ஒம்பதில் குரு இருந்து பார்த்துட்டாருன்னா ஓரளவுக்கு அது மட்டுப்படும், அவ்வளோதான். ஆனால் இந்த சிக்கல்கள் சனியோட செவ்வாய் இந்த செவ்வாயோட சனி ராகு இணையக்கூடாது, பார்க்கக்கூடாது. சனி ராகு வந்து இணைஞ்சாருன்னா மட்டும்தான் தப்பு, பார்க்க போகிறதில்ல, அவருக்கு பார்வை இல்லை. கேது வேணா இருக்கும், அந்த கேது இருந்தால் அவ்வளோக்கா பயம் இல்லை. ஆனால் சனி ராகு இவங்க ரெண்டு பேரும் மெயினாக செவ்வாயோட சேரக்கூடாது. பூமி யோகத்தை கெடுத்துருவார், சகோதர யோகத்தையும் பிரச்சனையை கொண்டாந்து விடுவார், இந்த மாதிரி தான் பண்ணுவார். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மெயின் வந்து இந்த சனியோட செவ்வாய் ராகு இணையவோ நேர் ஏழாம் பார்வை, மெயின் ஏழாம் பார்வை படக்கூடாது. பட்டுதுன்னா அந்த பூமி யோகத்தை குறைப்பார். அதே மாதிரி ஆறு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் வந்ததுன்னா இந்த குறைப்பார். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மற்றவங்களுடைய ஜாதகத்தில் கேந்திரங்கள் இருக்கிற மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து எழுதி வைக்கிறது, அவங்க பேரில் உங்கள் குழந்தைகளோ வாரிசுகளோ மனைவியோ இருந்தாங்கன்னா அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கறது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து உங்களோட டவுட் ஏதாச்சும் இருந்தால் போடுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த ஜாதகத்தில் வேணாலும் எடுத்து இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இதனுடைய மெத்தடு வந்து கரெக்டாக ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். நன்றி, வணக்கம்.